வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது எழிராமன். மிகவும் அரிதான கண்கட்டிகளை அகற்றுவதில் புதிய சாதனையை தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் நிகழ்த்தியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கண்குழியின் தசைகளுக்குள் வளர்ந்திருக்கும் ஒரு அரிதான தீங்கற்ற கட்டி மற்றும் கண்ணில் தசைக்கூம்பிற்கு வெளியே 11 பெருக்கல் 7 பெருக்கல் 6 சென்டிமீட்டர் அளவுடன் மூளை மண்டை ஓட்டின் அடிப்பகுதியில் வரை பரவியிருந்த ஒரு மிகப்பெரிய கட்டி என அரிதான கண்குழி கட்டிகளை அகற்றும் செயல்முறை இந்த சிகிச்சையில் மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பான மருத்துவரின் விளக்கத்தையும் காணொலியையும் காணலாம். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
யூஸ்வலா கண்ணில் கட்டி வந்ததுன்னா என்ன ஆகும்னா, அதுல கண் பகுதியில வந்து அது பேர் ஆர்பிட்டல் டியூமர்னு சொல்லுவாங்க சார். நம்மளுடைய கண் அந்த ஐபால் சொல்லுவோம், அது உள்ளார நர்வ்லாம் இருக்கும். இதுக்கு மூணு நாலு வால்னு சொல்லுவாங்க சார். ஒன்று roof, medial wall, lateral wall and floor. So இந்த கண்ணுடைய தான் நம்மளுடைய கண்ணுடைய அந்த ஐபாலும் அந்த கண்ணுடைய நரம்பும் இருக்கும். இந்த இது உள்ளார எந்த கட்டி வந்தாலும் என்ன ஆகும்னா, நார்மலா இந்த நம்மளுடைய ஐபால் தான் இருக்கும். இந்த கட்டி வளர வளர என்ன ஆகும்னா, அந்த கண் வந்து வெளியில பிதுங்கி வெளியில வர ஆரம்பிக்கும். அதே சமயத்துல அந்த கண்ணுடைய நரம்புல அந்த கட்டி அழுத்தம் இருக்கிறதுனால கண்ணுடைய பார்வை வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு பேஷண்ட்டுமே கண்ணுடைய பார்வையை கம்மியாகும், கண்ணு வெளியில வர ஆரம்பிச்சு, அது பேர் ப்ராப்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மூலமா தான் வந்தாங்க. மெயினா ரெண்டு விஷயத்த, ஒண்ணு கண்ணு வெளியில வருது, ஒண்ணுன்னு வந்து அவங்களுடைய பார்வை திறன் வந்து கம்மியாகுதுன்ட்டு. இதுல என்ன விஷயம்னா, இந்த ரெண்டு கட்டியும் நம்ம எதுவுமே பண்ணாம விட்டுட்டோம், டிலே ஆகுது, அவங்களே டிலே ஆகி தான் வருவாங்க. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா என்னைக்குமே கண் நரம்புக்கு ஒரு சக்தி இருக்கு. அது என்னன்னா, அது டேமேஜ் ஆச்சுன்னா திரும்பி வந்து ஒன்ஸ் பார்வை போச்சு, இதனால பார்வை போச்சுன்னா திரும்பி வரவே வராது. ஆனா அதனால கரெக்ட் டைம்ல நம்ம அதை எடுத்துட்டோம்னா அவங்களுடைய இந்த ரெண்டு கண் அந்த பார்வையோட இது வந்து திருப்பி வர ஆரம்பிக்கும். இந்த கேஸ்ல வந்து நம்ம வந்து ஒரு சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சப்பழ சைஸ்க்கு ஒரு கட்டி இருந்தது, இன்னொரு வந்து ரொம்ப பெரிய கட்டி. இந்த ரெண்டு கட்டியுமே இந்த ஆர்பிட்டல் கேவிட்டி உள்ளார இருந்தது. அது ரெண்டுமே எடுத்துட்டோம். அந்த பயாப்சிலையுமே அது ரெண்டுமே கேன்சர் கட்டி இல்லைன்னு வந்தது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்குமே பார்வை கம்மியா இருந்தது வந்து திருப்பி ஃபுல் பார்வையுமே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அதே மாதிரி கண் உள்ளார போயிருந்ததுமே உள்ளார நார்மல் பொசிஷனுக்கு வந்திருக்குங்க சார். நெக்ஸ்ட் வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு கட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூஃப் கண்ணுடைய மேல் பகுதி, இதுக்கு வந்து ஸ்கோப்பியும் பண்ணோம், எண்டோஸ்கோப்பியும் மூலமையும் பண்ணோம், ஓப்பனும் சேர்ந்து கம்பைண்டா பண்ணோம். அது வந்து முதல்ல ஸ்கோப்பியா ட்ரை பண்ணப்போ கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. அதனால ரூஃப், அதாவது கண்ணுடைய மேல் பகுதிக்கு போய் பிரெயின்க்கு அடியில போய் அந்த ரூஃப் ஆர்பிட்டாட்டமின்னு கண்ணுடைய மேல் பகுதி இந்த ரூஃபை எடுத்து அந்த கட்டியை முழுமையா எடுத்திருக்கோம். அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயே ரெண்டு இருக்கும். இன்ட்ராகோனல்னா இது உள்ளார இந்த கண் நரம்பு பக்கத்திலேயே வர்றது. இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான இது என்னன்னா, நம்ம அந்த கட்டியை போய் ரீச் பண்ணி நம்ம எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒண்ணு.
ஒரு இது வந்து இந்த மசிலுக்கு வெளியில இருந்தது. அது வந்து ரொம்ப பெரிய கட்டி. ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வீக்கம் இருக்கு, தெரியுதுங்களா? பெரிய வீக்கம் இருக்கு. இந்த கண் வந்து வெளியில வந்துடுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கிறது நார்மல் கண்ணு, ரைட் சைட்ல இருக்கிறது அந்த கண்ணு வந்து வெளியில வந்திருக்க கண்ணு. ஸோ இதை நம்ம கண் டாக்டரை பார்த்துட்டு கண் நரம்பு டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து அவங்க கண் டாக்டருடைய ஒப்பீனியன் கண்டிப்பா வாங்குவோம் ரெண்டு கேஸுமே. ஏன்னா ஆப்ரேஷன் முன்னாடி அவங்களுக்கு எவ்வளோ பார்வை இருக்குன்றது அவங்க மூலமாவே சொல்லுவாங்க, உங்களுடைய கண் நரம்பு டேமேஜ் ஆயிருக்குன்ட்டு. அதை பார்த்த பிறகு இதுதான் அந்த ஸ்கேன் சார். இதுல பாத்தீங்கன்னா அது பெரிய கட்டி வெளியிலையும் அந்த கண்ணுல இருந்து ஆரம்பிச்சு இது என்னாச்சுன்னா எலும்பை, கண்ணுடைய எலும்பையும் மண்டை எலும்பையும் அரைச்சு பெரிய கட்டியா வந்துருச்சுங்க சார். இதனுடைய சைஸ் வந்து மொத்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 11 சம்திங் அந்த இதுல போட்டுருவோம், 11 × 6 × 5 சென்டிமீட்டர் பெரிய கட்டி. இதுதான் அந்த கட்டி. இந்த கண் இந்த இதுல வந்து நம்மளுக்கு அந்த ஐபால் தெரியுது. இதுல சுத்தமா தெரியாது, இது ஃபுல்லாமே கட்டி தான். இந்த ஃபுல்லா இந்த கேவிட்டில ஃபுல்லா இருந்தது வந்து இந்த கட்டி தான் வந்து ஆக்கிரமிச்சிருந்தது. ஃபுல்லாமே வளர்ந்து இதுவாகி அந்த கண்ணை வந்து புஷ் பண்ணி இருந்தது. இதுல நம்மளுக்கு அந்த ஐபால் தெரியும். ஸோ இதுதான் நம்ம ஆப்ரேஷன் பண்றது அந்த நம்ம போற வழி. இந்த இது ஓபன் பண்ணி இதுதான் அந்த மூளைக்கு உள்ளார அதை பரவ ஆரம்பிச்சிருந்த இடத்தையும் எடுத்தோம். இது மூளைக்கு அடிப்பகுதியில போறதையும் எடுத்திருந்தது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கண் எலும்பு. இதை நம்ம வந்து ஒரு அதுக்குன்னு தனி மிஷின் இருக்கு. அதை எடுத்து கட் பண்ண பிறகு இது கண்ணுல இருந்து நம்ம ஃபுல்லா எல்லாமே ஃபுல்லாவுமே எடுத்தாச்சு இந்த கட்டியை. இது ஒரு சின்ன வீடியோ. இன்ட்ரா ஆர்பிட்டல் எபிடெர்மாய்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இது பிரெயின்ல இருந்து இருந்தது நம்ம எடுத்தது. இது மூளை உள்ளார்ந்து எடுத்தது. அதுக்கு அடுத்தது மூளை அடிப்பகுதியிலையும் எடுத்தாச்சு. இந்த போர்ஷன் வந்து நம்ம கண் உள்ளார்ந்து நம்ம எடுத்தது பகுதி. கேப்சூலா எடுத்ததுனால இது திரும்பி வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது எடுத்த பிறகு நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்குன்னு தனி மெஷ்லாம் இருக்கு. அந்த அரிச்ச பகுதி அந்த இது பகுதியெல்லாம் வந்து இது ஃபுல்லா இந்த டியூமர் இது கிட்டத்தட்ட 11 சென்டிமீட்டர் இருந்தது. இது வலை மூலமா அந்த இதையும் ப்ராப்பரா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவோம். நம்ம ஒன்ஸ் நம்ம இது எடுத்தாலும் அந்த கட்டி இருந்த இடம் பார்த்தீங்கன்னா காலியா இருக்கும். ஒன்ஸ் அந்த ஐபால் உள்ளார போறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய கேவிட்டி இருக்கும். அப்ப சில பேருக்கு ஆப்ரேஷன் பண்ண உடனே என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா கண்ணு உள்ளார போயிடும். முதல்ல வெளியில இருந்திருக்கிற கண்ணு கண்ணு உள்ளார போயிடும். அப்ப அதை நம்ம ப்ராப்பரா அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம நல்லபடியா பண்ணி இது வந்து சிடி ஸ்கேன்ல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கண் ஃபுல்லா எடுத்திருந்த கட்டி ஃபுல்லா எடுத்ததும் இந்த மெஷ்லாம் வச்சு நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது.
ஸோ இதுதான் அந்த பேஷண்ட் வந்து ஆல்மோஸ்ட் பழைய நிலைமைக்கு, அந்த பழைய நிலைமைக்கு அந்த இது வந்துடுச்சு. இதுதான் நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம். இந்த கண்ணு பார்த்தீங்கன்னா வெளியில இங்க வீக்கெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருந்தோம். அது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டா நார்மலாகி அவருடைய விஷனும் வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டா ரீகெயின் ஆயிடுச்சு. பேர் வந்து ஆர்பிட்டல் இன்ட்ராடிப்ளாய்க் எபிடெர்மாய்ட் சிஸ்ட். இது பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்ட்லேயே வந்து மொத்தமா 200 கேஸ் தான் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. இந்த கட்டி இதுதான். இது வந்து ஒன் ஆஃப் the article. இது வந்து 200 கேஸ் தான் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிட்ல இருந்து வர்றது வந்து less than 20% of such cases. எடுத்தது. இந்த கட்டி வந்து இன்ட்ராகோனல்னு சொல்றது என்னன்னா, கண்ணுக்குள்ள நிறைய மசில்ஸ் இருக்கும், அது உள்ளார இருக்கும். அது வந்து நரம்பு கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கும் இந்த கட்டி. ஸோ இவர் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இதுல பாத்தீங்கன்னா கண்ணு ஃபுல்லா வெளியில வந்து வீக்கமா இருக்கு, தெரியுதுங்களா? இதுல கண்ணு வீக்கமா இருந்து அவருக்கு வந்து பார்வையும் கம்மியா இருந்தது இந்த இவருக்கு. இதுல நம்ம ஸ்கேன் எடுக்கிறப்போ இந்த இது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கட்டி இருக்கு, தெரியுதுங்களா? இந்த ரவுண்டா கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருந்தது. இதுல நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த கட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு இருந்தது. ஸோ இந்த கேஸுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பிளான் பண்ணது வந்து எண்டாஸ்கோப்பியா பிளான் பண்ணோம். ஆனா எண்டாஸ்கோப்பியா போயிட்டு நம்மளால ஃபுல்லா எடுக்க முடியல. ஏன்னா அந்த கட்டி வந்து மேல கவரிங்லாம் ரொம்ப திக்கா இருந்தது, ஒரு பார்ஷலா தான் எடுக்க முடிஞ்சுது. அதனால திருப்பி என்ன பண்ணோம்னா திருப்பியும் ஓப்பன் பண்ணி ஃபுல்லா எடுக்கணும்ட்டு ஸ்கல்ல வந்து நம்ம ஓப்பன் பண்ணி, இது வந்து அந்த ஆர்பிட் ரூஃப்னு சொல்லுவோம், கண்ணுடைய மேல் பகுதி. பிரெயினுடைய கீழ் பகுதியில தான் அந்த கண்ணுடைய எலும்பு இருக்கும். அது அந்த இதுல போயிட்டு அந்த ரூஃப் கண்ணுடைய எலும்பு மேல் பகுதியை எடுத்து இதுதான் அந்த கட்டி. இந்த கட்டியோட தன்மை என்னன்னா, இது வந்து பேர் டெர்மாய்ட் சிஸ்டம்னு வாங்க, இன்ட்ராகோனல். இதுல வந்து முடிலாம் இருந்தது. ஆக்சுவலா அது அதனுடைய இதுவே அதுதான். சில பேர் பல்லுலாம் இருக்கும், முடி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஆக்சுவலா வந்து நம்ம குழந்தையோட கரு உருவாரப்போ நம்மள தோலு கீழே இருக்கிற லேயர் பேரு தான் டெர்மல் லேயர். இப்ப அந்த டெர்மல்ல இருந்து என்னென்னலாம் முடி முளைக்கும், சில பேர் பல்லு, இந்த இது எல்லாமே வந்து அந்த இதுக்குள்ள கண்டென்ட் இருக்கும். நம்ம இதுல வந்து முடி நிறைய இருந்தது இந்த கட்டியில. நரம்பு நல்லா சிவியரா எடுத்ததுனால கிட்டத்தட்ட அவருக்கு பார்வையே பாதிதான் இருந்தது. இந்த கட்டி எடுத்து இது பண்ணது மூலமா அவருக்கு கிட்டத்தட்ட முழு பார்வை வந்துடுச்சு. இது என்னன்னா பிரெயினோடைய நம்ம ஆல்மோஸ்ட் நல்லாவே ரிட்ராக்ட் பண்ணி இது வந்து போஸ்டீரியரா இருந்தது, கிட்டத்தட்ட இந்த கண்ணுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 சென்டிமீட்டர் பின்னாடி. அதனால பிரெயினை நம்ம ரிட்ராக்ட் பண்ணி அந்த கட்டியை எடுத்தோம். இது பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ஆச்சு இந்த இது. ஏன்னா எண்டோஸ்கோபி பண்ணி அதை நம்ம கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. மயக்க மருந்தோடைய ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா இது கண்ணுடைய பக்கத்துல நரஸ்லாம் போவாங்க. அதனால நம்மளுடைய தலைமை மருத்துவர் அரிமாணிக்கம் சார், அவங்களுடைய குழு, இவங்களாம் சேர்ந்து தான் இந்த நம்ம இந்த 2 சர்ஜரியுமே பண்ணோம். என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த இது பண்றப்ப ஹார்ட் ரேட்லாம் 2-3 வாட்டி கம்மியாச்சு. அது பேர் ஆக்குலோ கார்டியாக் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணிலே சில பேர் தெரியாம வேகமா குத்துறாங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வரலாம்.
அந்த ஆக்குலோ கார்டியக் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவே 2-3 வாட்டி வந்தது. அந்த சமயம்லாம் ஹார்ட் ரேட் ரொம்ப கம்மியாகும். ஸோ அந்த டைம்ல கரெக்டாக பண்ணி அவங்க அந்த கொடுக்கறது மூலமா திருப்பி ரிவர்ட் ஆவாங்க. அதனால இது வந்து ஒரு என்னன்னா, ஒரு நியூரோ சர்ஜன்ன்றது பிரெயின்ல மட்டும் இல்லாம கண்ணில் இருக்கிற கட்டியும் ஃபுல்லா எடுத்து, இந்த ரெண்டு கேஸோடைய ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு கட்டினால ஒருத்தருடைய கண்டுக்காம விட்டானா பார்வை போயிடும். ஸோ அந்த பார்வை போயிடக்கூடாதுன்னா அந்த கட்டியை முழுமையா எடுத்துட்டோம். சில பேருக்கு வந்து இந்த கட்டி கேன்சர் கட்டியா இருக்கும். நம்ம என்னதான் எடுத்தாலும் திருப்பி வளர்ந்துரும். ஆனா இந்த ரெண்டு கட்டியோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டுமே கேன்சர் கட்டி கிடையாது. ஒன்ஸ் இது எடுத்ததுனால கம்ப்ளீட்டா அவங்களுக்கு பார்வையும் ரீகெயின் ஆயிடும். திருப்பி இதுல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு புதிய பிரச்சனை வரப்போறது கிடையாது. இது வந்து சொல்லப்போனா கம்ப்ளீட் கியூர். கியூர்னா இதுல இருந்து குணமடைஞ்சிட்டாங்க. இப்ப வேற ஒரு கட்டி, நிறைய கட்டிலாம் இருக்கும். நியூரோபிளாஸ்டோமா, நிறைய கட்டி இருக்கு, மெலனோமா, கான்ட்ரோசார்கோமா, இதெல்லாம் வந்து கேன்சர் கட்டி. நம்ம என்னதான் எடுத்தாலுமே திருப்பி அது வளர்ந்துரும். இப்போ நம்ம வந்து இதை ஆப்ரேட் பண்ணிட்டோம், நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னாலுமே திருப்பி வளருதுன்னா அவங்களுடைய உயிருக்கும் ஆபத்து அதிகமா இருக்கும். ஆனா இந்த ரெண்டு கட்டியுமே பினைன் டியூமர் கம்ப்ளீட்டாவும் எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கும் பார்வையும் ரீகெயின் ஆயிடுச்சு. அதே சமயத்துல அந்த இதுதான் அந்த எடுத்த கட்டி. இது வந்து ஸ்கேன் வந்து நம்ம கம்ப்ளீட்டா எடுத்துட்டோன்ட்டு அவங்களுடைய இது காட்டுது. ஃபுல்லா இங்கதான் இருந்தது அந்த கட்டி, கம்ப்ளீட்டா எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த ரூஃப் நம்ம மேல அந்த எடுத்தோம் பாத்தீங்களா, அந்த அந்த எலும்பு எடுத்துட்டு தான் உள்ளார போயிருக்கோம். ஸோ அதற்கான மெஷ்ஷை வச்சு ரீகன்ஸ்ட்ரக்டும் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து அவர் வந்து ரிவ்யூ வந்தப்ப பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு கண்ணுமே நார்மல் சைஸும் வந்துருச்சு, ஒரு பழைய நிலைமைக்கும் அவங்களுடைய பார்வையும் வந்துருச்சு.